Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Trichy யில் கடந்த 15 நாட்களுக்கு முன் சூறாவளி காற்றுடன் கனமழை பெய்தது. அதில் புங்கனூர், தாயனூர் கிராமங்களில் 15க்கும் மேற்பட்ட மின்கம்பங்கள் வயல்களில் முறிந்து சாய்ந்தன. மின்கம்பங்கள் சாய்ந்ததால் 15 நாட்களாக வயலுக்கு மின்சார சப்ளை இல்லை. இதனால் தண்ணீர் பாய்ச்ச முடியாமல் அறுவடைக்கு தயாராக உள்ள 370 ஏக்கர் நெல் மற்றும் மக்காச்சோளம் கருகி வருகிறது. வீடுகளுக்கும் மின்சார சப்ளை இல்லாததால் சில பகுதிகள் இருளில் மூழ்கி கிடக்கின்றன. மக்கள் பரிதவிக்கின்றனர். மின்வாரிய அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என விவசாயிகள் கூறுகின்றனர்.
ஸ்ரீரங்கம் தொகுதி. என்ன இங்கே இருக்கிற புங்கனூர்காரவங்க நாங்கள் தனியாக தோட்டத்தில் தான் இருக்கோம். எங்களுக்கு மரம் அந்த காற்று புயல்னால உளுந்த மரம் வந்து அதிகாரி பார்க்கல. ஒயர்லாம் அந்து கிடக்கு, மரம் சாஞ்சு கிடக்கு. எங்களுக்கு ஒயருக்கு வீட்டுக்கு கரண்ட் இல்லை. கரண்ட் வராமல் நாங்கள் கொசு கடியிலையும் லைட் இல்லாமையும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
போய் அதிகாரிகளை பார்த்ததுக்கு என்ன சொன்னாங்க?
அதிகாரி பார்த்ததுக்கு போக வர்றேன், எங்களால் ஒன்றும் சாமான் மரம் இல்லை, போல்ட் இல்லை, நாங்கள் வாங்கி எங்கே போய் வாங்குறது? ஏங்க நீங்கள் அதிகாரியே இல்லைன்னா நீங்கள் கம்பெனியில் கேட்டு தான் ஏற்றிட்டு வரணும், எடுத்துகிட்டு வரணும். ஏரோட்ரமில் கிடக்குது மரம்னா நாங்கள் எங்கே என்ன நான் லாரி பிடிச்சி ஏற்றி வர முடியுமா? என்னால் போய் கொண்டு வர முடியுமா? அங்கே போனாக்க அவன் யார் நீ எப்படி வந்த, ஏன் ஏற்றி உன்னைய நம்பி எப்படி ஏற்றி விட்றதுமாங்க, மரத்தை திருடிட்டு போயிட்டாமாங்க, ஏற்ற முடியாதுமாங்க, நீ போய் ஆஃபீஸை கூட்டியாமாங்க. அதுக்கும் இதுக்கும் அலைஞ்சிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான்.
எத்தனை நாளாக கரண்ட் இல்லாமல் இருக்கீங்க?
15 நாள் ஆச்சுங்க.
விவசாயத்துக்கும் கரண்ட் இல்லை, வீட்டுக்கும் கரண்ட் இல்லையா?
சுத்தமாக டிரான்ஸ்ஃபார்மரமே உடஞ்சி பீஸு கம்பியெல்லாம் அந்து கிடக்குது. எப்படிங்க வரும்? எதுக்குமே கரண்ட்டு யூஸே ஆகலை.
புங்கனூரில் வந்து 15 நாள் ஆகுதுங்க. EB காற்று மழையுமா அடித்ததில் போஸ்டெல்லாம் சாஞ்சு போச்சு. சாஞ்சு தண்ணி இல்லாமல் எல்லாமே பூட்டு எல்லாம் போர் போட்டு தான் வயலுக்கெல்லாம் தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்குது. அதே ரொம்ப சிரமப்பட்டு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கான். இந்த மழை அடித்த நேரத்தில் காற்று அடித்ததில் போஸ்டெல்லாம் சாஞ்சு விவசாயம் பூரா இப்போ எல்லாம் பூட்டில் காஞ்சிக்கிட்டு இருக்குது. EB-யில் சொன்னோம்னா வந்து வந்து பார்த்துட்டு ஊருக்கு போகிற கரண்டை வண்டி அந்த ஒரு போஸ்ட்டை வண்டி மாற்றி அந்த EB-யில் மாற்றி விட்டாங்க. விவசாயம்லாம் காயுது. அதை சொன்னால் செஞ்சு தரேன் செஞ்சு தரேன்னு சொல்கிறாங்க, தெரியல இன்ன வரையிலும் செஞ்சு தர மாட்டேங்கிறாங்க. எல்லாம் பூட்டோட காயுது, போஸ்டெல்லாம் சாஞ்சு கிடக்குது. கேட்டால் ஏகிட்ட கேட்டால் செஞ்சு தரேங்கிறாரு. அப்புறம் ஃபோன் போட்டால் எடுக்கவே மாட்டேங்கிறாரு. ஒரு ரெஸ்பான்ஸே இல்லை. ஏகிட்ட சொன்னால் இந்த மாதிரி விவசாயம் காயுது, என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல. இல்லை இதை முறைப்படி வந்து இப்போ செய்யலை அப்படின்னா நான் கலெக்டர் ஆஃபீஸில் வந்து கலெக்டர்கிட்ட முறை இல்லாமன்னு விவசாயம்லாம் இப்போ ஏதாவது பண்ணலாமான்னு ஐடியா பண்ணி.
எவ்வளோ பாசம் ஏக்கர்?
ஏக்கர் வந்து 360 ஏக்கர் இந்த பக்கம் விவசாயம் இப்போ காஞ்சிக்கிட்டு இருக்குது, பூட்டோட காயுது இந்த கரண்ட் இல்லாதனால.